அனைவருக்கும் வணக்கம். திருமணத்தில் உறவு முற்று பெறவில்லை என்பதற்காக உடல் ரீதியான நெருக்கத்தை பாலியல் வன்கொடுமை குற்றமாக கருத முடியாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. தீர்ப்பு நாள் பார்த்தீங்கன்னா 24-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். திருமணத்தில் உறவு முற்று பெறவில்லை என்பதற்காக உடல் ரீதியான நெருக்கத்தை பாலியல் வன்கொடுமை குற்றமாக கருத முடியாது. வழக்கறிஞர் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்கை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 24-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஒவ்வொரு கசப்பான உறவையும் பாலியல் வன்கொடுமை குற்றமாக மாற்றுவது குற்றத்தின் தீவிரத்தை அற்பமாக்குவது மட்டுமல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அழிக்க முடியாத களங்கத்தையும் கடுமையான அநீதியையும் ஏற்படுத்துகிறது என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. திருமணத்தில் உச்சத்தை அடைய தவறியதால் உடல் ரீதியான நெருக்கத்தை பாலியல் வன்கொடுமை குற்றமாக பின்னோக்கி பார்க்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குற்றஞ்சாட்டப்பட்ட வழக்கறிஞர் தாக்கல் செய்த குற்றவியல் மேல்முறையீட்டில் மும்பை உயர்நீதிமன்றத்தின் அவுரங்காபாத் பெஞ்ச் FIR ரத்து செய்ய கோரிய அவரது மனுவை தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்து நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்தது. நீதிபதிகள் PV Nagarathna மற்றும் நீதிபதி R. Mahadevan ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கு மேல்முறையீட்டாளர் பிரதிவாதி எண் 2 உடல் இன்பங்களுக்காக மட்டுமே கவர்ந்திழுத்து பின்னர் காணாமல் போன வழக்கு அல்ல என்பதை நாங்கள் காண்கிறோம். அந்த உறவு 3 நீண்ட ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இது கணிசமான காலம். அவர்கள் நெருக்கமாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் ஈடுபட்டிருந்தனர். இது போன்ற சந்தர்ப்பங்களில் செயல்படும் உறவின் போது ஏற்பட்ட உடல் நெருக்கத்தை அந்த உறவு திருமணத்தில் உச்சத்தை அடைய தவறியதால் பாலியல் வன்கொடுமை குற்றமாக பின்னோக்கி பார்க்க முடியாது என்று கூறியது. ஒவ்வொரு கசப்பான உறவையும் பாலியல் வன்கொடுமை குற்றமாக மாற்றுவது குற்றத்தின் தீவிரத்தை அற்பமாக்குவது மட்டுமல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அழிக்க முடியாத களங்கத்தையும் கடுமையான அநீதியையும் ஏற்படுத்துகிறது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இது போன்ற சம்பவங்கள் வெறும் தனிப்பட்ட முரண்பாடுகளின் எல்லைக்கு அப்பாற்பட்டவை. இந்த விஷயத்தில் குற்றவியல் நீதி இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துவது ஆழ்ந்த கவலைக்குரிய விஷயம் மற்றும் கண்டனத்துக்குரியது என்று அது மேலும் கூறியது. மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பாக AOR Sneha Sanjay பொட்டேவும் பிரதிவாதி மாநிலம் சார்பாக AOR Aditya Aniruddha பாண்டேவும் ஆஜரானார்கள். பிரதிவாதி புகார்தாரருக்கான அமிகஸ் கியூரியாக AOR Radhika Gautam நியமிக்கப்பட்டார். சுருக்கமான உண்மைகள். அரசு தரப்பு வழக்கின்படி பிரதிவாதி புகார்தாரர் 2019 ஆம் ஆண்டு ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் அந்த திருமணத்திற்கு புறம்பாக ஒரு மைனர் மகள் இருப்பதாகவும் கூறி புகார் அளித்திருந்தார். இருப்பினும் தனது கணவர் மற்றும் மாமியார் குடும்பத்தினருடன் ஏற்பட்ட திருமண முரண்பாடு காரணமாக அவர் மே 2020 முதல் தனித்தனியாக வசித்து வருவதாகவும் தனது பெற்றோருடன் வசித்து வருவதாகவும் கூறினார்.
ஜூலை 2020இல் அவர் தனது கணவர் மீது புகார் அளித்தார். இருப்பினும் அவர்களுக்கிடையே சமரசம் ஏற்பட்டதால் அவர் தனது கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பராமரிப்பு கோரி வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தொடர்பாகவே அவுரங்காபாத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த மேல்முறையீட்டாளர் குற்றவாளியுடன் அவருக்கு அறிமுகம் ஏற்பட்டது. பின்னர் மேல்முறையீட்டாளர் புகார்தாரரின் தொடர்பு எண்ணை பெற்று இருவரும் வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் மூலம் தொடர்ந்து தொடர்பில் இருந்தனர். சிறிது காலமாக இருவரும் நெருங்கிய உறவை வளர்த்து கொண்டனர். அப்போதுதான் மேல்முறையீட்டாளர் டிவி மையத்தில் உள்ள விவேகானந்தா கார்டனில் புகார்தாரரை நேரில் சந்திக்க முன்மொழிந்தார். அவர்கள் சந்திப்பின் போது அவர் அவளை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்தார். இருப்பினும் அவரது கடந்த கால பிரச்சனையான திருமண வாழ்க்கை காரணமாக அவர் அந்த வாய்ப்பை மறுத்துவிட்டார். அவரது தயக்கம் இருந்தபோதிலும் அடுத்தடுத்து ஒவ்வொரு சந்திப்பிலும் அவர் தொடர்ந்து திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தினார். மார்ச் 2022இல் அவர் அவளை ஒரு ஓட்டலுக்கு அழைத்தார். அங்கு அவர் மீண்டும் அவளை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்தார். மேலும் அவரது தாயார் இந்த உறவை ஏற்காமல் போகலாம் என்ற கவலை இருந்தபோதிலும் அவளை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தார். அத்தகைய உறுதிமொழியின் அடிப்படையில் அவர் அவளுக்கு உடல் ரீதியான உறவுகளை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. புகார்தாரர் 2 முறை கர்ப்பமாகிவிட்டார். 2 கர்ப்பங்களும் முறிந்தன. அவர்களுக்கு இடையேயான பாலியல் உறவுகள் தொடர்ந்தன. மே 2024இல் புகார்தாரர் திருமணம் செய்து கொள்ள வலியுறுத்திய போது மேல்முறையீட்டாளர் அவளை திருமணம் செய்ய மறுத்துவிட்டதாகவும் இந்த விஷயத்தை யாரிடமாவது வெளிப்படுத்தினால் கொலை செய்வதாக மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. எனவே அவர் மீது ஐபிசி தண்டனைகள் சட்டம் 1860 ஐபிசி பிரிவுகள் 376, 376(2)(n) மற்றும் 507இன் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. பகுத்தறிவு. மேற்கண்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் தோல்வியடைந்த அல்லது உடைந்த உறவுகளுக்கு குற்றம் சாயம் பூசப்படும் கவலையளிக்கும் போக்கை இந்த நீதிமன்றம் பல சந்தர்ப்பங்களில் கவனத்தில் கொண்டுள்ளது. பாலியல் வன்கொடுமை என்பது மிகவும் கடுமையான வகையைச் சேர்ந்தது. உண்மையான பாலியல் வன்முறை, துன்புறுத்தல் அல்லது சுதந்திரமான ஒப்புதல் இல்லாத சந்தர்ப்பங்களில் மட்டுமே வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று கூறியது. ஒரு பெண் தனது துணையின் மீது முழு நம்பிக்கை வைத்து அத்தகைய உறவு சட்டப்பூர்வமான மற்றும் சமூக ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட திருமணத்தில் முடிவடையும் என்ற உறுதியின் பேரில் உடல் ரீதியான நெருக்கத்திற்கு சம்மதிப்பது அசாதாரணமானது அல்ல என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது போன்ற சூழ்நிலைகளில் திருமணம் வாக்குறுதி அவளுடைய சம்மதத்தின் அடித்தளமாக மாறி அதை முழுமையானதாக இல்லாமல் நிபந்தனைக்குட்பட்டதாக ஆக்குகிறது. எனவே திருமண வாக்குறுதி மாயையானது, தீய எண்ணத்தில் செய்யப்பட்டது, உண்மையான நிறைவேற்றும் நோக்கம் இல்லாமல் பெண்ணை சுரண்டுவதற்காக மட்டுமே செய்யப்பட்டது என்று நிறுவப்பட்டால் அத்தகைய சம்மதம் தவறாகிவிடும் என்று கருதலாம் என்று அது மேலும் கூறியது. நம்பிக்கை மீறப்பட்டு கண்ணியம் மீறப்படும் உண்மையான வழக்குகளுக்கு சட்டம் உணர்திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. இல்லையெனில் ஐபிசி பிரிவு 376இன் பாதுகாப்பு நோக்கம் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெறும் சம்பிரதாயமாக குறைக்கப்படும்.
அதே நேரத்தில் இந்த கொள்கையின் பயன்பாடு நம்பகமான சான்றுகள் மற்றும் உறுதியான உண்மைகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அல்லது தார்மீக யூகங்களின் அடிப்படையில் அல்ல. இந்த வழக்கின் பதிவை கவனமாக பரிசீலித்ததில் IPC பிரிவு 376(2)(n) ஐ பயன்படுத்துவதற்கு உத்தரவாதம் அளிக்கும் எந்தவொரு விஷயத்தையும் எங்களால் கண்டறிய முடியவில்லை. தற்போதைய வழக்கின் உண்மைகள் இது ஒருமித்த உறவு பின்னர் கடுமையானதாக மாறியதற்கான ஒரு சிறந்த நிகழ்வு என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி சுட்டிக்காட்டுகின்றன என்று அது குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளர் புகார்தாரரை வலுக்கட்டாயமாக ஓட்டலுக்கு அழைத்துச் சென்றார் அல்லது கட்டாயப்படுத்தினார் என்ற எந்தவொரு குறிப்பிட்ட குற்றச்சாட்டும் குறித்து FIR தெளிவாக மௌனமாகவும் உள்ளது என்று மேல்முறையீட்டாளர் அங்கு வருவதற்கு வஞ்சகம் அல்லது தூண்டுதலை பரிந்துரைக்கும் எந்தவொரு சூழ்நிலையையும் அது வெளிப்படுத்தவில்லை என்று நீதிமன்றம் மேலும் குறிப்பிட்டது. எனவே வெளிப்படும் ஒரே தர்க்கரீதியான முடிவு என்னவென்றால், பிரதிவாதி எண் 2 ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தனது சொந்த விருப்பத்தின் பேரில் மேல்முறையீட்டாளரை சந்தித்தார். மேலும் மேல்முறையீட்டாளர் திருமணம் என்ற விஷயத்தை எழுப்பும் போதெல்லாம் பிரதிவாதி எண் 2 தானே அந்த முன்மொழிவை எதிர்த்தார் என்பது பதிவிலிருந்து வெளிப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் பிரதிவாதி எண் 2 இன் வாதம் மேல்முறையீட்டாளரின் திருமணத்திற்கான எந்தவொரு உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் தரப்பினருக்கு இடையேயான உடல் உறவு அடிப்படையாக கொண்டது என்பது தகுதியற்றது மற்றும் நிலைத்திருக்க முடியாதது என்று அது கூறியது. இரு தரப்பினருக்கும் இடையிலான உறவு ஒருமித்த கருத்துடையது என்றும், எனவே ஆட்சேபனைக்குரிய உத்தரவில் வலியுறுத்தப்பட்டுள்ளபடி விண்ணப்ப குறிப்பில் அதற்கான வெளிப்படையான அறிக்கை இல்லாதது மேல்முறையீட்டாளருக்கு எதிராக கருதப்பட முடியாது என்று நீதிமன்றம் கருதியது. முடிவுரை: உயர்நீதிமன்றத்தின் கண்டுபிடிப்புகளுடன் உடன்பட்ட நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்த வழக்கு ஒருமித்த உறவை பற்றியது என்றும், புகார்தாரரின் செயல்கள் இந்திய ஒப்பந்தச் சட்டம் 1872 ICA பிரிவு 19இல் கருதப்பட்டுள்ளபடி எந்தவொரு வற்புறுத்தல், மோசடி அல்லது தவறான பிரதிநிதித்துவம் இல்லாத அத்தகைய உறவுக்கு சம்மதத்தை வெளிப்படுத்துகின்றன என்று கூறியது. எங்கள் கருத்துப்படி BNSS பிரிவு 528இன் கீழ் உயர்நீதிமன்றம் தனது அதிகார வரம்பை பயன்படுத்த மறுப்பது நீடிக்க முடியாதது. தற்போதைய வழக்கில் புகார் அளிக்கப்பட்ட செயல்கள் அந்த நேரத்தில் தன்னார்வமாகவும் விருப்பத்துடனும் இருந்த ஒரு உறவின் வரையறைக்குள் நடந்தன. இது போன்ற உண்மைகளில் வழக்கு தொடர்வது நீதிமன்றம் இயந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்கு உறைவே இல்லை என்று அது முடிவு செய்தது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை அனுமதித்து ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்தது. காரணம் தலைப்பு: ஷமாதான் எதிராக மகாராஷ்டிரா மாநிலம் மற்றொன்று நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1351. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.